கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இரகசிய வருகை எப்போ வேண்டுமானாலும் எந்த நேரம் வேணுமானாலும் நடக்கும். எச்சரிக்கையாயிருங்கள். திரும்பி வா மகனே, திரும்பி வா மகளே. கம், இயேசு அழைக்கிறார். காலம் பொல்லாதவைகளாக இருப்பதனால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். இனி காலம் இல்லை. மத்தேயு சுவிசேஷத்தில் 24ஆம் அதிகாரத்திலே 3லேருந்து அவர் சொன்ன ஒவ்வொரு கடைசி காலத்தை பற்றி என்னென்ன நடக்கும் என்று சீசர்களுக்கு சொன்னாரோ அதையெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் எச்சரிக்கையாயிருங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், திரும்பி வாங்க. பின்னிட்டு போனவங்களை மறுபடியும் வாங்க. அலட்சியமாக இருக்கிறவர்களை நீங்கள் அலட்சியமாயிராமல் கர்த்தருக்காய் உண்மையாயிருங்கள். ஓ விசுவாசியே, அவர் வர தாமதமாகும் என்று அசதியாயிருக்காதீர்கள், ஜாக்கிரதையாயிருங்கள். பேர் கிறிஸ்தவர்களை பேருக்கு கிறிஸ்தவர்களாயிராமல் உண்மை கிறிஸ்தவர்களாய் மாறுங்கள். கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தரித்து கொள்ளுங்கள். ஓ பரிசுத்தவான்களை, இன்னும் பரிசுத்தமாகுங்கள். உலகத்திலும் கிறிஸ்தவனாயும் வாழ்ந்து கொண்டு இருக்கிற, அதாவது அனலுமின்றி குளிருமின்றி வெதுவெதுப்பாக இருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார், நிர்விசாரமாய் இருக்கிற இருவரில் நடந்து கொண்டு இருக்கிற கிறிஸ்தவனை, உன்னுடைய ஓட்டம் எதை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறது? அந்த வழி பாதாளை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்க வழி. அதை விட்டுவிட்டு வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று இயேசு சொன்ன வழியிலே ஓடுங்கள். இனி காலம் இல்லை. நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடித்து விசுவாசத்தை காத்து கொள்ளுங்கள். நீதியின் கிரீடம் உங்களுக்காக வைக்கப்பட்டு இருக்கிறது. பரலோகத்தை பெற்றுக்கொள்ளத்தக்க ஓடி அந்த நீதியின் கிரீடத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஓட்டம் இயேசுவை நோக்கி இருப்பதாக. எப்போ வேண்டுமென்றாலும் இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகை இருக்கும். எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காகவே நீடிய பொறுமையாய் இருக்கிறார் என்பதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஓ உபத்திரப்பட்டவர்களை, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. இனி கலங்காதீர்கள். ஓ உண்மை கிறிஸ்தவனை, நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு பலன் கிடைக்கப் போகுது. ஆனால் கர்த்தருக்குள் களி கூர்ந்து சந்தோஷமாயிருங்கள். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க போகிறீங்க. ஆமேன், ஹல்லேலூயா. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.